மோனிகா அங்க பாருமா அம்மா கட்டில படுத்து தூங்கிட்டு இருக்காங்க வா அவங்க கட்டில அடியில இந்த பட்டாசு போட்டு வெடிச்சிடலாமா சரிண்ணா வா வா போலாம் மோனிகா சத்தமா பேசாத அப்புறம் அம்மா எழுந்துப்பாங்க அம்மா எழுந்துட்டாங்கன்னா நம்மள போட்டு பயங்கரமா அடிப்பாங்க ஐயோ நான் முதல்ல சத்தமாவே பேசல நீ முதல்ல அதிகமா பேசாம பட்டாசு சீக்கிரமா கொளுத்து அண்ணா உன்கிட்ட பட்டாசு கொளுத்து வைக்கிறதுக்கு மேட்ச் பாக்ஸ் இருக்கா ஆ இருக்கு அப்ப சீக்கிரம் பத்த வச்சிட்டு பாணே சரி சரி நான் பத்த வைக்கிறேன் முதல்ல நீ ரொம்ப தூரமா போய் நில்லு அண்ணா நீ பத்த வச்சத பார்த்தா பட்டாஸ் வெடிக்கிற மாதிரியே இல்லையே இல்லமா கண்டிப்பா வெடிக்கும் பாரு அண்ணே நீ கிட்ட போய் பாரு ஏன் இன்னும் அந்த பட்டாஸ் வெடிக்கலன்னு நான் கிட்ட போனவன அந்த பட்டாஸ் வெடிச்சிடுச்சுனா நான் என்ன பண்றது அதெல்லாம் வெடிக்காதுனே போய் பாரு சரி சரி போய் பாக்குறேன் ஆ மாக்க மாட்டீங்க ஐயோ முகம்மா ஓடுங்க ஓடுங்க முகம்மா வந்துச்சு ஓடு பிரபண்ணா உனக்கு ஒண்ணு ஆவல இல்ல அட பிரபண்ணா எங்க பண்ணாரு அண்ணே நீ யாரு ஏய் நல்லா பாரு நான் தான் பிரபு அண்ணே நீயா என்னடா ஆளே மாறிட்ட பாக்கறதுக்கு குரங்க மாதிரியே இருக்க என்ன சொன்ன பட்டாசு கிட்ட போ வெடிக்காதன்னு சொன்ன என்னது பட்டாசு வெடிச்சீனா அதுக்கு நான் என்ன பண்ணுவேன் ஏமா என்ன தப்பு எல்லா தப்பும் உ மேல தான் இருக்கு இரு இரு நீ அங்கே இரு நான் வரேன் ஐயோ மாமி கூப்பிடுடா டேய் நில்ல ஒழுங்கு மரியாதை நில்ல நான் கட்டல்ல தான பத்துறேன் இங்க என்ன வந்த கட்டல் வரைக்கும் தலையில கிடக்குது ஏய் மோனிகா ஒழுங்கா நில்லு ஆஹா நிக்க மாட்டே நீ என்ன நீ அடிச்சிருவே ஏய் நில்லு என்ன அண்ணே என்ன கொஞ்சம் நில்லு நான் என்ன ஐயோ அத விடு அங்க பாரு அந்த குட்டி பையன் சங்கு சக்கர விட்டுட்டு இருக்கான் மோனிகா அத நம்ம வெடிக்கலாமா ஆ நல்ல ஐடியா வா அவன் கிட்ட போய் வாங்கி வெடிக்கலாம் சரி நான் முதல்ல போய் தான் அவன பயம் காட்றேன் அப்ப அவன் ஓடிடுவான் நீ நைஸா வந்து அந்த சங்கு சக்கரத்தை எடுத்துக்கோ ஆ சரி நல்ல ஐடியா சரி சரி நான் போறேன் நீ ரெடியா இருன்னா ஆ மோனிகா சீக்கிரம் வாங்க இந்த சங்கு சங்கரத்தை எடுத்துட்டு ஓடு சரி மோனிகா சீக்கிரம் ஓடு நம்ம எடுத்ததான் பாத்துட்டான் சங்க சக வைக்கலாம் மோனிகா இது எரிஞ்ச உடனே நம்ம ரெண்டு பேரும் குதிச்சு சரி